Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் மரவள்ளி கிழங்கு, அப்படி இல்லைனா குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கல் உப்பு சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் 5 விசில் வச்சு எடுத்துருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட், ஒரு teaspoon chilli powder, Kashmir chilli, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறமா ஒரு 10 பல் பூண்டை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உருட்டி உருட்டி நம்ம இப்போது கட்லெட்டாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கோழி முட்டையை உடச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு ரஸ்க்கு பேக்கெட்டை பாதி ரஸ்க்கு, ஒரு 3 ரஸ்க்கை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பிரெட் க்ரம்ஸுக்கு பதிலாக. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணி இதை உருட்டி முட்டையில் டிப் பண்ணி அப்புறம் திரும்ப பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் பொரித்து எடுத்து கொடுத்தோம்னா பசங்க அப்படி சாப்பிடுவாங்க. மரவள்ளி கிழங்கு வெறுசாக நீங்கள் அவிச்சு கொடுக்கும்போது அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக எம்மியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்கள். இந்த சீசனுக்கு மரவள்ளி கிழங்கு நல்லா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்கி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். கையில் எண்ணெய் தடவிட்டு அழகாக உருட்டினீங்க அப்படின்னா நல்லா உருட்டி வந்துடும். ஃபஸ்ட்டு நான் அப்படியே ட்ரை பண்ணேன். எனக்கு லைட்டாக ஒட்டி ஒட்டி இருந்ததுனால எனக்கு பிடிக்கல. லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருட்டினேன். நல்லா உருட்டி எண்ணெய் தடவிட்டு உருட்டின பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி உருட்டி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி போட்டு எடுத்தோம்னா குயிக்காக முடிஞ்சிடும். இன்றைக்கி வந்துட்டு நான் மார்னிங்கே பசங்களுக்கு தோசை தான் கொடுத்தேன். ஸோ அவங்களுக்கு அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடலை. தோசை இட்லி பொடியும் பெருசாக எதுவும் பிரேக்ஃபாஸ்ட் செய்யலை. ஸோ இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒரு 11 o'clock சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8, 8:30க்கெலாம் செஞ்சு வச்சுட்டு தான் வெளில வந்தேன் கடைக்கு. அதனால் வந்துட்டு இன்றைக்கி மார்னிங்கே ஸ்நாக்ஸ் வேலை முடிஞ்சிச்சு. திரும்ப ஈவினிங்க்கு வேறு ஏதாவது பிளான் பண்ணணும். இப்போ லீவில் இருக்கிறதுனால பசங்க வந்துட்டு நல்லா சாப்பிடுவாங்க, போயிட்டு போயிட்டு வந்து விளாண்டுட்டு. அதனால ஒரு தோசையும் இட்லி பொடியும் வச்சு கொடுத்தேன். அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடலை. ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 5 பீஸ் வந்துச்சு. நான் வந்துட்டு ஒரு 2 கிழங்கு எடுத்திருந்தேன். போதுமானதாக இருக்கும். ஏன்னா தம்பி பாப்பா 2 பேர் தான் இல்லையா, அதனால அவங்களுக்கு போதும். நல்லா பெருசாகவும் இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டாலே அவங்களுக்கு ஃபில்ஃபில் ஆகிடும். அதனால வந்துட்டு மார்னிங்கே இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வேலையை முடிச்சாச்சு. ஈவினிங்க்கு வந்துட்டு ஒரு கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதே இதில் வேறு ஏதாவது ரெசிபி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன ரெசிபி செஞ்சாலும் உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பசங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். நம்ம எவ்வளோ தான் மக்கா இருந்தாலும் நம்ம பசங்களுக்கு நம்ம தான் பெரிய குக்குன்னு நினப்பு. ஸ்கூலில் யாராவது எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, அம்மா எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் வேணும், அதை எடுத்துகிட்டு வந்தாங்க, அவன் இதை எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம அவங்களுக்காகவாவது குக்கிங்கை கண்டிப்பாக கற்றுக்கிட்டே ஆகணும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுப்போம். அதுவும் டேஸ்டியாக இருக்கணும். இது மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப பசங்களுக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்துட்டு நம்ம மீடியமில் வச்சுக்கலாம். ஃபுல்லில் வச்சு உடனே தேய்ச்சிட வேண்டாம். ஏன்னா உள்ளே வந்துட்டு மசாலாலாம் குக் ஆகணும். ஸோ மீடியமில் வச்சுட்டு நல்லா 5 to 10 minutes ஒவ்வொன்றும் பொரிஞ்சு வரட்டும், நல்லா வெந்து வரட்டும். நான் இதை காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே சாஃப்டாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு பெருசு 2, அப்புறம் இன்னும் ஒரு பெருசு பெருசாக தான் வந்துச்சு. 5 2 கிழங்குல வந்துச்சு. தாராளமாக போதும் உங்களுக்கு. ஒரு அரை கிலோ கிழங்குன்னு கணக்கு வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எல்லா சைடும் டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி விட்டுடலாம். நல்லா வேகணும்.
அதில் இருக்கிற அந்த லைட்டாக பிரெட் க்ரம்ஸ் மட்டும்தான் விலகி வந்திருக்கு, வேறு எதுவுமே வரல. நல்லா வந்து ரோல் மாதிரி நல்லா அழகாக வந்துருச்சு, வெந்தும் வந்துருச்சு. சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த ரெசிபி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஏன்னா எப்போவுமே மரவள்ளி கிழங்கு அவிச்சு கொடுப்போம், அப்படி இல்லைனா பொடி மாஸ் மாதிரி செய்வேன். அதையும் விட்டால் அடை, அப்படி இல்லைனா வடை, அதாவது கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து செய்வோம்ல, அந்த மாதிரி செய்வேன். இன்றைக்கி தான் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பார்ப்போம். கட்லெட்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் தம்பி. எனக்கு பாப்பா கூட அந்தளவுக்கு ரொம்ப இது பண்ண மாட்டான் சாப்பிட்றதுக்கு. தம்பி ரொம்ப தொல்லை பண்ணுவான், சாப்பிட மாட்டான் விரும்பி. அவனுக்காகவே மெயினாக நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும். அவன் வந்து இந்த மாதிரி ஹோட்டல் சைடு, இந்த பேக்கரி ஸ்டைல் அந்த மாதிரி ஃபுட்டு தான் விரும்பி சாப்பிடுவான். ஸோ அதையே நம்ம வீட்டில் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காக கொஞ்சம் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அதுலேயே கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் கொஞ்சம் டேஸ்டியாகவும் செஞ்சு கொடுத்தான் அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை பண்ணாமல் சாப்பிட்ருவான். அதனால தான் இன்றைக்கி இந்த ரெசிபி காலையிலேயே ட்ரை பண்ணியாச்சு. ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. கண்டிப்பாக மரவள்ளி கிழங்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். வாங்கி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த மே மாதம் லீவ் வரைக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு தான் இந்த 2 மாதத்தை ஓட்டணும். திரும்ப அகைன் ஸ்கூலுக்கு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு வீட்டில் இருக்கிறப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம அஞ்சுமே இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் டிஷ்யூ வச்சு இருக்கிற எண்ணெயும் அதில் வடிகிற மாதிரி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு நல்லா டிஷ்யூவில் எண்ணெய்லாம் வடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அழகாக கொஞ்சோண்டு சாஸ் வச்சு ஒரு பிளேட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தலாம். அவங்களே சாப்பிட்ற மாதிரி பண்ணுங்கள். தம்பி வந்துட்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான், சாப்பிட்ருவான். பாப்பா வந்துட்டு இப்போது 2.5 வயசு, அவளுக்கும் ஃபஸ்ட்டு அட்மிஷன் எல்கேஜிக்கு போட்டிருக்கேன். ஜூன் மாதத்துக்குள்ளே 3 வயசு கரெக்டாகிடும். அவள் வந்துட்டு அவளே சாப்பிட்டுப்பா. அவளுக்கு 1 வயசுலேருந்தே நான் கொடுக்க பழகிட்டேன். ஏன்னா தம்பிக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஃபஸ்ட்டு பேபி எக்ஸ்பீரியன்ஸ் சரியில்லை, தூக்கி தூக்கி வச்சு ஊட்டி ஊட்டி பழகிட்டேன். இப்போ தான் அவன் தானாக சாப்பிட்றான். ஆனால் பாப்பாவுக்கு 1 வயசுலேருந்தே தட்டில் போட்டு கொடுத்துருவேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.